பெரியம் திருமாளுக்காக முதல் விருது எனக்கு கொடுக்குறாங்க நியூஸ் எயிட்டீனில் சிறந்த இயக்குநருக்கான விருது என் வாழ்க்கையில் முதல் விருது அந்த மேடையில் நான் ஏறுறேன் இந்த மேடைக்கு முன்னாடி என் குடும்பம் சார்ந்தவர்களோ என் நண்பர்கள் சார்ந்தவர்களோ யாருமே இல்லை அந்த விருது எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் அந்த விருதை வாங்க பாரதி ராஜா சார் கொடுக்குறாரு அந்த விருதை வாங்கும் போது என்ன மாதிரியான உணர்ச்சி எப்படி வெளிக்காட்டுன்னு கூட தெரில நான் வாங்கிட்டு திரும்பும்போது எங்கள் அப்பா மாதிரி உட்காந்துருந்தார் திருமான்னு நான் முடிவு பண்ணலை நான் விருது வாங்கிட்டு கீழே போகும்போது என் காலு நீராக அவர்கிட்ட தான் போச்சு என் கை இந்த விருதை கொண்டு அவர் கையில் தான் கொடுத்துச்சு என் வாழ்க்கையில் மிகச்ச மிகச்சிறந்த புகைப்படமாக நான் நினைக்கிறது அந்த முதல் விருதை நான் அவர்கிட்ட தான் கொடுத்தேன் என்னைய அணைச்சிக்கிட்டாரு அதுதான் என் வாழ்க்கையோட மிகச்சிறந்த தருணம் மிகச்சிறந்த ஒரு நான் விருதாக நினைக்கிறேன் அந்த விருதுக்கு அந்த மதிப்பு வந்துடுச்சு அந்த நேரத்தில் அதனால் அதுதான் என் வாழ்க்கையில் அதுதான் முதல் விருது